அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருடைய வாழ்க்கையிலும் செல்வ செழிப்பு, மன மகிழ்ச்சி, குடும்ப சந்தோஷம் அற்புதமாக அமையணுங்கிற ஒரு வாழ்த்துக்களோட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராசி பலன்களை பற்றி இந்த சிம்ம ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான மாற்றங்களும் முன்னேற்றமும் நம்மளுடைய வாழ்க்கை சாதகமான முறையில் சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோமுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. சிம்மம் சொல்லணுமா, ரொம்ப ரொம்ப தைரியசாலிங்க. உறுதியான உள்ளம் கொண்டவங்க தான் சிம்ம ராசிக்காரர். இந்த சிம்மத்தில் பிறந்தவங்க பார்த்தோம்னா எதுக்குமே நீங்கள் பயந்துக்க மாட்டீங்க. தப்பு செஞ்சால் மட்டும்தான் பயந்துக்குவீங்க. தப்பு சாதாரணமாக செய்ய மாட்டீங்க. அடுத்தவங்க செஞ்சால் கூட ஏன் இப்படி பண்ணுனீங்க, எதுக்காக பண்ணுனீங்க அப்படின்ட்டு தைரியத்தோட கேள்வி கேட்கக்கூடிய ஒரு துணிச்சல் எந்த ராசிக்கு இருக்குதுன்னா உண்மையிலே அது சிம்ம ராசிக்காரர் தான். ஏன்னா சூரியன் பகவான் இல்லையா உங்களுடைய ராசி அதிபதி, பிரகாசமாக இருப்பீங்க. எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு மற்றவங்களுக்கு ஒரு நிழல் கொடுக்கக்கூடிய ஒரு பொசிஷனில் தான் இருப்பீங்க. ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதராக தான் இருப்பீங்க. துணிஞ்சு நிற்கக்கூடிய ஒரு திறமசாலியாக தான் இருப்பீங்க. சிம்மராசிக்காரன்னா அப்படித்தாங்க. ஆனால் அப்பேற்பட்ட ராசி கொண்ட உங்களுக்கு சுருக்கமாக சொல்ல போனோம்னா ஒரு மூணு வருஷம் நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள், கடுமையாக மன உளைச்சலுக்கு ஆளாகிருப்பீங்க. இன்னொன்று சொல்ல போனோம்னா எல்லாருக்கும் அறிவு சொல்லுவீங்க, புத்தி சொல்லுவீங்க, அடுத்தவங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடியதில் சிறப்பாக செயல்படுவீங்க. நீங்கள் ஒரு முடியாத வேலையாக இருந்தால் கூட நீங்கள் போனீங்கன்னா அந்த வேலை அவருக்கு முடித்து கொடுத்துருவீங்க. அதே மாதிரி ஒரு தீராத பிரச்சனையாக இருந்தால் கூட பத்து பேர் பேச தீரலையா, நீங்கள் போய் ஒத்த அளவாக போய் நின்னா கூட ஈஸியாக அந்த பிரச்சனையை அன்போடு சொல்லி சாதிச்சுட்டு வந்துடுவீங்க. இல்லை மிரட்டி கூட நீங்கள் வந்து அந்த நியாயத்தை புரிய வச்சுருவீங்க. புரியுங்களா? அந்த மாதிரி ஒரு திறமையான. ஆனால் நம்மளுடைய பிரச்சனை தீர்க்கவே முடிய மாட்டேங்குது. காரணம் என்னென்னா, நமக்கு ஒரு பலசாலியாக இருந்தாலும் நம்ம ஒரு திறமசாலியாக இருந்தாலும் ஒரு வேலையை தொட்டோம்னா அந்த வேலையை இழுத்துகிட்டே போயிட்டுருக்கும். ஏன்னா அவ்வளோ சாதாரணமாக நீங்கள் அடிமை தொழில் பண்ண மாட்டீங்க சிம்மராசிக்காரர். அப்படியே நீங்கள் ஒரு அடிமை தொழில் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுதந்திரமாக வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. அதுக்கு ஓனராக நீங்களாக தான் இருப்பீங்க. இதுதான் உண்மை. நீங்கள் சினிமா துறையில் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு தொழில் இப்போ ஒரு ஃபேக்ட்ரியை ரன் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஷாப்பிங் நடத்திட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கடையே நடத்திட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கடையிலேயே வேலை செஞ்சுட்டு இருந்தால் கூட முதலாளி ம அந்தஸ்தில் தான் நீங்கள் இருப்பீங்க, நேர்மையாக இருப்பீங்க. அதனால் எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் அப்பேற்பட்ட உங்களுக்கு உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு சாதகமாக அமையலை. காரணம், ஏழாம் இடத்துல ராகு இருந்தது.
அதுக்கு முன்னால் பார்த்தோம்னா சனி பகவான் இருந்தது. இப்போ எட்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறார். இதுக்கு முன்னால் அது சனி ராகு அப்படியே பெயர்ச்சியான மாதிரி இருந்தாங்க. அப்போது இந்த ஒரு மூன்றரை வருஷ காலகட்டத்தில் பார்த்துட்டோம்னாங்க, மற்றவங்களுக்கு பார்க்கறதுக்கு வேணால் நம்ம சந்தோஷமாக இருந்திருக்கலாம், சிறப்பாக கம்பீரமாக இருக்கலாம், நம்மக்கிட்ட எல்லாம் இருக்கிற மாதிரியும் இருக்குதுங்கிற மாதிரியும் வாழ்ந்துக்கலாம், சரிங்களா? ஆனால் நம்மளதை நமக்கு சரியாக பயன்படலை ஆச்சுங்களா? அது மட்டும் கிடையாதுங்க, இன்றைக்கி சட்டத்துறையிலிருந்து காவல்துறை வரைக்கும் எல்லா டிபார்ட்மெண்ட்டுடைய பழக்க வழக்கம் இருக்கும். டிபார்ட்மெண்ட்லேயும் கூட நீங்கள் வேலை செய்வீங்க, அது வேறு விஷயம், சரிங்களா? அது உங்களோட பிறப்பு ஜனன ஜாதகத்தை பொறுத்து, உங்கள் பத்தாம் இடத்தை பொறுத்து. ஆனால் பலம்னு உங்களுக்கு இருக்கும். ஆனால் அந்த பலம் சார்ந்த விஷயங்கள் இருந்தாலும் அது நமக்கு சாதகமாக வேலை செய்யலைங்கிறது கிரகங்கள் தான், பெயர்ச்சிகள் தான் அதற்கு காரணம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படி கிடையாது. நமக்கு நம்ம வந்து வளம் கொண்டவங்களாக இருந்தாலும் பலம் கொண்டவங்களாக இருந்தாலும் பலவீனமாக நம்ம வாழ்கிறோங்கிறது நம்ம மனசுக்கு தான் தெரியும். ஆனால் உங்கள் மனசுக்கு தான் தெரியும் சிம்மராசிக்காரர், சரிங்களா? ஆனால் பலவீனம் நீங்கள் அடையலை, ஆனால் சூழ்நிலை நம்மளை பலவீனம் ஆக்கப்படுது. ஆனால் இது தொடர்ந்து நீடிக்காது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னா உங்களுடைய பலவீனம் என்னென்னா உங்களுடைய சூழ்நிலைகள் அமைஞ்சதோ அதை பலமாக நீங்கள் பயன்படுத்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். திருமணம் ஆகாமல் இருக்குதா? எத்தனையோ பொண்ணு பார்த்தோம், எத்தனையோ வந்து மாப்பிள்ளை பார்த்தோம், எல்லாம் நெருங்கி வருது, கடைசி நேரத்தில் காலை வாரி விட்டுருது. ஓகேன்னு முடிவாச்சு, கடைசியில் பார்த்தா எல்லாம் பிச்சுட்டு போயிடுச்சு. சிலருக்கு பார்த்தோம்னா கல்யாணம் பண்ணியே குழப்பமாக இருக்குது. ஏன்பா இந்த கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தால் ஆகலைன்னு ஒரு பிரச்சனையாக இருந்திருக்கு. கல்யாணம் ஆனதுலேருந்து பார்த்தோன்னா ஆயிரம் பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருக்கிறோம். மன வாழ்க்கை குழப்பமாக அமையும் போது மனசு எப்படி நிம்மதியாக வாழ முடியும், தொழிலில் எப்படி கவனத்தை செலுத்த முடியும்? பணம் காசுங்கிறத விட கௌரவம் தானே முக்கியம். அந்த கௌரவத்துக்கு ஒரு களங்கம் வரும்போது நம்ம எதுக்கு வாழ்கிறோங்கிற ஒரு கேள்விக்குரிய ஒரு மனசில் ஏற்படும் இல்லைங்களா? குழந்தைகளுக்கு தேவையான சில வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்க முடியல. நல்லதுன்னு நினச்சி நம்ம வந்து பத்து ரூபா சம்பாரித்து வச்சு இருந்தது இன்றைக்கி வீணாக செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஆகிப்போச்சு. இப்படி மற்றவங்களுக்கு முன்னால் கௌரவமாக வாழ்ந்துட்டோம், ஆனால் இன்றைக்கி மற்றவங்க வந்து எதாவது நினைக்கிற மாதிரி ஆயிருமா அப்படிங்கிற மனப்போராட்டம் ஆச்சுங்களா? ஆனால் தன்மானத்தை எந்த சூழ்நிலையும் விட்டு கொடுக்காம அப்படியே இறுக்கி பிடிச்சி சமாளிச்சுட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா? அதுக்கெல்லாம் தீர்வு வந்துடும், கண்டிப்பாக வந்துடும். காரணம் குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில், சரிங்களா? சனி பகவான் அதாவது அஷ்டம சனியில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மே வரைக்கும் சில பிரச்சனைகளை நீங்கள் தீர்வுக்கு கொண்டுட்டு வந்துடுவீங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜனவரி ஃபஸ்ட்லேருந்து சொல்லிகிட்டு இருக்கிறேங்க, சரிங்களா? ஒரு அஞ்சு மாத காலமாக சில பிரச்சனைகளை அப்படியே சால்வ் பண்ணிடுவீங்க. நெருக்கடிகள் இருக்குது பார்த்தீங்களா? நம்மளை பார்த்து கை கட்டி நிற்கவங்க கூட கேள்வி கேட்குற அளவுக்கு இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பை எப்படி கொ பதில் கொடுக்கணுமோ, அவங்களை எப்படி சரி கட்டணுமோ பண்ணிடுவீங்க. அப்புறம் பார்த்தோம்னா சிலர் வந்து தன் குடும்ப வாழ்க்கையிலேயே சொல்கிறேன், புரிஞ்சிக்காமல் நடந்துட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, புரிய வைக்கிறதுக்கு சந்தர்ப்பங்கள் கரெக்டாக ஏற்படுத்தி கொடுத்துருவீங்க. உங்களுக்கு சாதகமாக சில வாய்ப்புகள் அமைஞ்சிரும். ஆனால் அந்த மே ஜூன்ல இருந்து பார்த்துட்டோம்னு வச்சுங்களேன், குரு பன்னெண்டாம் இடத்துக்கு வரார். கவலையப்படாத, பன்னெண்டாம் இடம் வருது அதெல்லாம் இல்லை, பதினொன்றாம் இடத்துல இந்த வாய்ப்பு சனியினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க. ஆனால் இந்த பன்னெண்டாம் இடத்துக்கு உங்களோட ராசிக்கு வரும்போது குரு அப்படியே உங்களுடைய ராசியிலிருந்து ஒன்பதாம் பார்வையாக, அதாவது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறார். சரிங்களா? அப்போது இந்த அர்த்த இந்த அஷ்டம சனி அப்படியே பலவீனமாயிரும். குரு நல்லவராக, ஏன்னா சொந்த வீட்டை பார்க்குறார். அப்போது உங்களுக்கு ஜூன்லேருந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் காலமாக, அற்புதமான காலமாக, அற்புதமாக அமைஞ்சிரும். இப்படி பார்க்கும்போதுங்க நமக்கு வந்து எவ்வளோ ஒரு கஷ்டங்கள் வந்தாலும், அதாவது நம்மக்கிட்ட திறமைகள் இருக்கலாங்க, நம்மக்கிட்ட படிப்பு இருக்கலாம், படிப்புக்குண்டான வேலை கிடைச்சா தான் நம்ம சாதிக்க முடியும். நம்ம படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், ஒரு மாணவன் மாணவியாக இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு பார்த்தோம்னா பலவீனமாகும், படிப்போம், மறந்துடுவோம், பிடித்த படிப்பு வாய்ப்புகள் சரியாக கிடைச்சிருக்காது. அதே கஷ்டப்பட்டு படித்தாலும் அங்கே ஒரு பிரச்சனைகள் வரும் ஆச்சுங்களா. நல்லா போயிட்டு இருந்தது என்ன நமக்கு தப்பு தப்பாக போகுது, இதெல்லாம் கேள்வி வரும். சரிங்களா? சிலருக்கு பார்த்தோம்னா நம்மளுடைய அதாவது பெற்றவங்க நம்மளை புரிஞ்சிக்க மாட்டாங்க, கூட பிறந்தவங்க வெறுப்பாங்க, அவங்களுக்கு தான் நம்ம எல்லாம் பார்த்துட்ருப்போம், மதிக்க மாட்டாங்க, நினச்சா தூக்கம் வராது, ஆனால் யாருக்கிட்ட சொல்லணும்னு தெரியாது, எல்லாமே புரியும் மற்றவங்க, நம்ம வந்து நல்லவங்கன்னு மற்றவங்க புரியும், ஆனால் வந்து வேணும்னே பண்ணுவாங்க. ஆனால் கிரகங்கள் பாதிக்கப்படும் போது நம் நிழலே நமக்கு பகையாகும்பாங்க. சரிங்களா? பிரச்சனை எப்படி வரும்னே தெரியாது. அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்துட்டு இருந்தது. ஏன்னா ஜென்மத்தில் கேது, மனக்குழப்பம், தெளிவாக சிந்தனை இருக்காது, தூக்கம் சரியாக கண்ணு தூக்கம் வர மாதிரி இருக்கும், போய் படுத்தா தூக்கம் வராது. திடீர்னு பார்த்தா கை வலிக்கும் கால் வலிக்கும், எந்த ஒரு ஹாஸ்பிட்டல் மருத்துவம் பார்த்தாலும் சரியாக இருக்காது. விவசாயத்துறையில் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது ஏதாவது வந்து ஒரு பூமி, கட்டடம், மண்மனை, க பில்டிங் கட்டுறதுலேருந்து இன்றைக்கி விவசாய பொருட்கள் விற்கிற வரைக்கும் இன்றைக்கி ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் பார்த்தோம்னா நல்ல வருமானம் வந்துட்டு இருந்து பார்த்தா டல் ஆகி போச்சு. வேலைக்கு வர்றவங்க உருப்படியாக வரமாட்டாங்க. ஒரு வேலை ஆரம்பித்த வேலை பாதியில் நிற்கும், டக்குன்னு முடிக்க முடியாது. இப்படி பல சூழ்நிலைகள் சந்தித்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சக்ஸஸ்ஃபுல் காலமாக இருக்குதுங்க, அற்புதமாக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்குது. இப்போ சொன்ன பலன் கோச்சாரம். கோச்சாரங்கிறது ராசி, ராசிங்கிறது மதி, மதிங்கிறது நம்மளுடைய சிந்தனை. இதுதான் இப்படி தான் உங்களுடைய வாய்ப்புகள் அமையும் இந்த கிரக பயிற்சிகளால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இருந்தாலும் லக்னங்கிறது ஒரு ஜாதகருக்கு ஒருத்தருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், நட்சத்திரம் ரொம்ப முக்கியம், என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது, இத்தனையும் இருக்குங்க. ஒருத்தருடைய வாழ்க்கையை முழுமையாக நம்ம தீர்மானிக்கணும். இப்படி தான் இருப்பாங்க, இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படிங்கிறது. அது எதை பார்க்கணும்னா ஜாதகத்தை பார்க்கணும். சரிங்களா? அப்போ உங்களுடைய ஜாதகத்தை இது வரைக்கும் நீங்கள் பார்க்காமல் இருந்தால் நம்மக்கிட்ட பார்க்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய date of birth, time, place, எந்த தேசத்தில் இருந்தாலும் ஃபோன் கால் மூலியமாக கூட உங்களுடைய ஜாதக பலன்களை அருமையாக முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அதனால் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட சந்தேகங்களையும் கேட்டுக்கலாம், ஜாதக பலன்களை பார்த்துக்கலாம். இந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷமிக்க சிறப்பான ஆண்டாக நிச்சயம் உங்களுக்கு அமையும். அமையிறதுங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இந்த சந்தேகமும் இல்லை. உற்சாகத்தோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பமே அமோகமாக இருக்கிறதுனால நீங்கள் முயற்சி எடுங்க, அற்புதமான வளர்ச்சி இருக்குங்கிற ஒரு வாழ்த்துக்களோட மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.